பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் ராமகிருஷ்ணன் பேசுகின்றேன். கடவுள் வந்து ஒவ்வொரு உயிராக படைத்து வந்து கொண்டிருக்கின்றார். கடைசியில ஒரு பெண்ணை படைக்க ஆரம்பிக்கின்றார். அந்த பெண்ணை படைக்க ஆரம்பிக்கும் போது ஆறு நாட்களாக அந்த பெண்ணை படைக்கக்கூடிய தொழிலை ரொம்ப நுணுக்கமாக பார்த்து செய்து கொண்டிருந்தார். இதை பார்த்து கொண்டிருந்த தேவதை ஒன்று, ஐயனே, இந்த படைப்புக்கு மட்டும் ஏன் இவ்வளவு அக்கறை, இவ்வளவு நேரம் எடுக்கின்றீர்கள் என்று கேட்க கடவுள் சொல்றார், இந்த படைப்புக்குள்ள நான் நிறைய விஷயங்களை வரங்களாக கொடுக்க வேண்டும். இந்த பெண் படைப்பு பிடித்தது பிடிக்காதது என்று எதையும் பிரிக்காமல் கிடைப்பதை சாப்பிட்டு அட்ஜஸ்ட் செய்து கொள்ளக்கூடிய பழக்கத்திற்கு வர வேண்டும். அடம் பிடிக்கும் குழந்தையை நொடிப்பொழுதிலே சமாளிக்க வேண்டும். சின்ன காயத்திலிருந்து உடைந்து போன மனது வரைக்கும் எல்லாவற்றிற்கும் அவள் மருந்தாக இருக்க வேண்டும். அவளுக்கு உடம்பு சரியில்லாத போது அவளே அவளை குணப்படுத்தி கொண்டு ஒரு நாளைக்கு பன்னெண்டு பதினெட்டு மணி நேரம் உழைப்பு உழைக்க வேண்டும். இது அத்தனைக்கும் செய்ய அவளுக்கும் இரண்டே இரண்டு கைகள் தான். அதிகமான கைகளோ இல்லை வேகமாக ஓடுவதற்கு அதிகமான கால்களோ கிடையாது. தவிர ஆர்வத்துடன் அந்த தேவதை கேட்க, இவ்வளவு மென்மையாக படுத்திருக்கின்றீர்களே அப்படின்னு கேட்குது அந்த தேவதை. கடவுள் சொல்றாரு, அவள் வந்து பார்ப்பதற்கும் உணர்வதற்கும் மென்மையாகத்தான் உடல் அளவிலே மென்மையாக இருப்பாள். ஆனால் மனதளவில் ரொம்ப பலமானவள். அதனால் எல்லா பிரச்சனைகளையும் சமாளித்துக் கொள்வாள். அது மட்டுமல்ல, இவளால் எல்லா பாரத்தையும் தாங்க முடியும். கஷ்டம், அன்பு, கோபம் என்று எல்லா உணர்வுகளுக்கும் அவளுக்குள்ளேயே அடக்கி வைத்துக் கொள்ள தெரியும். கோபம் வந்தாலும் அது சிரிப்பு மூலமாக உணர்த்தி என்ற தன்மையும் இந்த படைப்பிடம் உண்டு. தனக்கு நியாயப்படுத்தப்படுகின்ற விஷயத்துக்காக, நியாயமாக படக்கூடிய விஷய விஷயத்திற்காக போராடி ஜெயிக்கவும் செய்வாள். மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காமல் அன்பமை அன்பை மட்டும் கொடுப்பாள். ஓ, இந்த பெண்ணுக்கு இவ்வளவு யோசிக்கக்கூடிய சக்தி இருக்கின்றதான்னு அந்த தேவதை ஆச்சரியப்படுகின்றது. எல்லா விஷயத்தையும் மட்டுமல்ல, அவளுக்கு அவற்றுக்கு தீர்வையும் அவளால் கூற முடியும்னு விவரித்தார் கடவுள். அந்த பெண்ணினுடைய கன்னங்களை தொட்டு பார்த்துவிட்டு, இது கன்னத்தில் ஏதோ வலிகின்றதே என்று தேவதை கேட்க, இது அவளுடைய கண்ணீர், அவளுடைய சந்தோஷம், துக்கம், கவலை, ஆச்சரியம் என்று எல்லா உணர்வுகளையும் இந்த கண்ணீர் தான் வெளியே காட்டுகின்றது. ஆச்சரியப்பட்ட அந்த தேவதை, உங்க படைப்பிலேயே மிகச்சிறந்த படைப்பு இந்த பெண் படைப்பு தான். தன்னுடைய மதிப்பு என்னவென்று அவளுக்கு எப்போதுமே தெரியாது என்று கடவுள் கடைசியாக ரொம்ப சிம்பிளா கூறுறாரு. இது எதுக்கு சொல்றேன்னா, அந்த காலத்து பெண்களுக்கும் இந்த காலத்து பெண்களுக்கும் ஒரு வேறுபாட்டை நாம் கவனிக்க வேண்டும். அவர்கள் வந்து பழங்கால அந்த பாச பந்தங்கள், அந்த பிடிப்புகள், அந்த பழைய பழக்க வழக்கங்கள் முறைகளிலிருந்து மாறாக இருக்க மாட்டார்கள். இந்த காலத்தில் இருக்க பெண்கள் அவர்களுக்கு புத்தி கூர்மை மிக அதிகமாக இருக்கும், அறிவுத்திறன் அதிகமாக இருக்கும். அதே போல ஓடி ஆடி செய்யக்கூடிய பணித்தன்மையும் நல்லா இருக்கும். ஆனா அதே நேரத்துல அந்த குடும்பத்தை அனுசரித்து போகக்கூடிய தன்மை, அந்த அட்ஜஸ்டபிலிட்டியும் நன்றாக இருக்கும். குழந்தைகளிடையே பாசம் மிக அதிகமாக இருக்கும், அனுசரித்து போகக்கூடிய தன்மையும் நல்லா இருக்கும். ஒரு சில பெண்கள் வேணாம் அரிசு அனுசரித்து போகாமல் இருக்கலாம். அது அவங்க பிறந்தபோது இருக்கக்கூடிய ஜாதகத்திலே அடிப்படையிலே அவர்கள் வந்து பிடிவாத குணமுள்ள கடக ராசியில் பிறந்தார்களா, கடக லக்னத்தில் பிறந்தார்களா, இல்ல கோபத்தை அதிகமாக வைத்திருக்கக்கூடிய மேஷத்திலேயோ அல்ல அந்த செவ்வாய் உச்சமாக இருக்கக்கூடிய மகரத்திலேயோ பிறந்தார்களே என்பதை அறிய வேண்டும். இருப்பினும் ஆண்களை காட்டிலும் பெண்கள் அமைதியாக இருப்பார்கள், ஒரு தீர்க்கமாக இருப்பார்கள், அழகாக இருப்பார்கள், அதிக நேரம் உழைப்பார்கள். வீட்டிற்காக, குடும்பத்திற்காக, கணவனுக்காக, குழந்தைகளுக்காக, குடும்ப உறவுகளுக்காக. அது வந்து மற்றவர்களுக்கு அவ்வளவு தூரம் தெரியாது. என்ன வேலை செய்யறான்னு நம்ம சொல்லலாம் சாதாரணமாக. ஆனா காலையிலே எழுந்தது முதல் அந்த வீட்டை பெருக்குவது, கூட்டுவது, அதே போல குளிப்பது, அது போக மற்றவர்களுக்கு குளிப்பதற்கு சுடுதண்ணீர் வைப்பது, அந்த எல்லாமே வந்து அந்த பெண் ஏமா பேசி வச்சுட்டியான்னு பையன் கேட்பான், ஏமா தண்ணி சூடு பண்ணிட்டியான்னு கேட்பான், ஏமா சோப்பு வச்சுட்டியான்னு பொண்ணு கேட்பாப்ல, டவ டவல் வச்சுட்டியா அப்படின்னு அந்த குழந்தைகள் எல்லாம் யாரிடம் உரிமையாக கேட்கும் என்றால் அந்த பெண்களிடம்தான், தாயினை தாயிடம்தான் கேட்பார்கள். அதே போல ஒவ்வொருவருக்கும் என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது என்பதை தெரிந்து வைத்துக் கொண்டு அதற்கு ஏற்ப கணவனின் வருமானத்திற்கும் ஏற்ப அந்த உணவு வகைகளை குடும்பத்தில் உள்ள அத்துணை பேருக்கும் திருப்திப்படுகின்ற வகையிலே சமைத்து வைப்பாள். அதே போல அந்த சமைத்தது வீணாகாத அளவிற்கு சரியாக சமைப்பால். வீணாகக்கூடிய பக்க இது இருந்தாலும் அதை வந்து யாருக்காவது கொடுத்து வெறுமனே வீணடிக்காமல் அவர்கள் சாப்பிடுவதற்கு ஒரு வழிபோவாள். அதே போல ஆச்சார ரீதியாக பார்த்தாலும் அந்த பிறகு வெள்ளிக்கிழமை மெழுகுவது, துடைப்பது, பண்டிகை நாள்ல ஒற்றை அடிக்கிறது, இந்த மாதிரி காரியங்களை எல்லாம் அவங்களால முடியலனாலும் ஆள் வச்சு அந்த வேலை வாங்கக்கூடிய பக்குவம் எல்லாமே வந்து பெண்களிடம்தான் இருக்கின்றது. ஆக அந்த பெண்களை, தாய்களை நம்ம வந்து மிகவும் மதிப்பு கொடுத்து ரொம்ப அலட்சியமாக இல்லாமல் பாசத்தோடு இருந்தோம் என்றால் அவருடைய பணி இன்னும் மேம்படும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். இந்த தகவலை, இந்த பதிவை பெண்களுக்காக சமர்ப்பிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.